ஹாய் மக்களே, welcome to third reports. இன்னைக்கு நம்ம regai web series review தான் பார்க்க போகிறோம். இந்த கிரைம் த்ரில்லரோட கதையை எழுதியிருக்கிறது rajesh kumar. இவரோட கிரைம் நாவலுக்கு இப்போ வரைக்கும் தனி ஃபேன் பேஸ் இருக்குன்னே சொல்லலாம். இவரோட நாவலில் இருக்கிற எல்லா விஷயங்களுமே ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நிறைய உண்மையான ஃபேக்ட்ஸோட தான் கதையை நகர்த்தியிருப்பார். இதுதான் முதல் தடவையாக இவர் எழுதின ஒரு ஸ்டோரி ஓடிடி வெப் சீரிஸில் வருது. இந்த சீரீஸ் zee five டுவெண்ட்டி அன்னைக்கு ரிலீஸ் ஆகுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் வெளிவந்த உலகை விலை கேளுன்ற நாவலை பேஸ் பண்ணி தான் இந்த கதை இருக்குது. இந்த நாவலை இந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் மாற்றி கொண்டு வந்திருக்காரு இந்த சீரீஸோட டைரக்டர் dhinakaran. இந்த சீரீஸை பற்றி rajesh kumar ஒரு இன்டர்வியூவில் பேசும்போது இந்த கதை ஒரு மெடிக்கல் த்ரில்லர்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லை, எப்பவுமே அமைதியாக இருக்கிற இவரோட வீடு இப்போ ஒரே ஃபோன் கால்ஸாக நிறைஞ்சிருக்காம். ஏன்னா இவரோட கதைகள் எல்லாமே சினிமா ஸ்டைல் எடுக்கிறதுக்கு ரொம்ப சூட்டபுளாக இருக்கும். நிறைய பேர் இந்த சான்ஸ்க்காக அவரை அப்ரோச் பண்ணியிருக்காங்க. சென்னையில் இருந்தால் ரொம்ப ஈஸியாக என்னோட கதை வந்திருக்கும், ஆனால் கோயம்புத்தூரில் இருக்கிறதுனால எனக்கு ஈஸியாக ஆக்சஸ் கிடைக்கலன்னு ஷேர் பண்ணியிருக்காரு. இவர் இது வரைக்கும் ஆயிரத்தி ஐநூறு கிரைம் நாவல்ஸை எழுதியிருக்காரு. தினமும் ஒம்போதரை மணிக்கு கதை எழுத ஆரம்பிப்பாராம். அதோட ராத்திரி பதினோரு மணிக்கு தான் எழுதி முடிப்பாராம். இப்போ இந்த சீரீஸ்க்கு அப்புறமா மறுபடியும் zee five இன்னொரு சீரீஸ் பண்ணுறதுக்கு பேச்சுவார்த்தை போயிட்டுருக்கணும்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லை, இவரோட கதையில் வர முக்கியமான கேரக்டர்ஸான விவேக், ருபெல்லா, விஷ்ணுவை வச்சு கதையை ரெடி பண்ணிட்டு இருக்காங்களாம். இவங்க மூணு பேரையும் ஸ்க்ரீனில் பார்க்குறதுக்கு ரொம்ப ஆவலாக இருக்கேன்னு ஷேர் பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்லை, இவர் எழுத போகிற அடுத்த நாவல் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸை பற்றினதுன்னு சொல்லியிருக்காரு. இந்த சீரீஸோட கதையை இப்போ பார்க்கலாம். தொடர்ந்து கொலைகள் நடந்துக்கிட்டே இருக்கு. இது எல்லாமே கொலை மாதிரி வெளியில தெரிஞ்சாலும் ஒரு ஆக்சிடென்ட் அப்படின்னு போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் சொல்லுது. ஒவ்வொருத்தரோட ஃபிங்கர் பிரிண்ட்ஸும் மாறுபடும். இது எல்லாருக்கும் ஒன்றா இருக்காது. ஆனால் இறந்து போனவங்களோட எல்லா ஃபிங்கர் பிரிண்ட்ஸுமே ஒரே மாதிரி இருக்கு. இது எப்படி நடக்குது, இறந்து போனவங்கெல்லாம் யாருன்ற கேள்விகளுக்கு பதிலை கண்டுபிடிக்க வெற்றின்ற போலீஸ் ஆஃபீஸர் களம் இறங்குறாரு. இந்த மர்மம் என்னன்றது தான் இந்த regai சீரீஸோட மீதி கதையா இருக்கு. இந்த கேஸை இன்வெஸ்டிகேட் பண்றதா இருக்கட்டும், லவ்வரை ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக டீல் பண்றதா இருக்கட்டும், கிடைக்கிற க்ளூஸை வச்சு கொலையாளியை கண்டுபிடிக்கிற விதமா இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே ரொம்ப சூப்பராக அசத்திருக்காரு வெற்றியா நடிச்சிருக்க பாலஹாசன். பவித்ரான்ற போலீஸ் ஆஃபீஸராக நடிச்சிருக்க ஜனனியும் பாலஹாசனுக்கு ஈக்குவலாக நடிச்சிருக்காங்க. இவங்களோட இன்வெஸ்டிகேஷன் ஸ்டைலும் நல்லா இருந்தது. போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டை ரெடி பண்ணி கொடுக்குற டாக்டராக வராங்க வினோதினி வைத்தியநாதன். இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு இந்த சீரீஸில் இவங்களோட ஆக்டிங் இருக்கு. அஞ்சலியோட வில்லத்தனம் வேற லெவல் தான் சொல்லணும். மற்ற சப்போர்ட்டிங் ஆக்டர்ஸும் அவங்களோட ரோலை புரிஞ்சுக்கிட்டு ரொம்ப நேர்த்தியாக இந்த சீரீஸில் நடிச்சிருக்காங்க.
இந்த மெடிக்கல் த்ரில்லருக்கு ஏற்ற மாதிரி மியூசிக்கை அமைச்சிருக்காரு ராஜ் பிரதாப். மகேந்திரா எம் ஹென்ரியோட சினிமாட்டோகிராஃபிக்கு இந்த சீரீஸ் ஒரு பக்க பலம்னே சொல்லலாம். ஆடியன்ஸுக்கு பிடிச்ச மாதிரி ஒவ்வொரு எபிசோடுமே ரொம்ப பரபரப்பாக எடுத்துகிட்டு போயிருக்காங்க. ஸோ பக்காவான இந்த த்ரில்லர் சீரீஸை zee five பார்க்க மிஸ் பண்ணிடாதீங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.